ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பாஜக போட்டியிடுகிறதா? அதிமுக தவெக மறைமுக ஆதரவா? டெல்லி மேலிடம் என்ன உத்தரவை பிறப்பித்திருக்கிறது? இன்று காலையில எடப்பாடி பழனிசாமி நெருக்கமானவர்கள் இடத்துல வருமான வரித்துறை சோதனை, மதியானம் தேர்தல் தேதி அறிவிப்பு, சாயங்காலத்துல தவெக அதிமுக போட்டியிலிருந்து விலகல் அப்படிங்கிற செய்திகள் வர தொடங்குது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்க இருக்கிறதுன்னு தேர்தல் ஆணையம் மத்தியானத்தில் அறிவிக்கிறது. இன்று காலையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய உறவினர்கள் சம்பந்தப்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடத்துகிறாங்க. என் ராமலிங்கம் அப்படிங்கிறவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சம்பந்தகாரருக்கு நெருக்கமானவங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. யார் இந்த என் ராமலிங்கம் அப்படிங்கிற கோஷத்தோடு இப்போ திமுக தரப்புல இருந்து போராட்டம் நடத்த தொடங்கி இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு அசம்பிளிக்கே வராமல் தவிர்த்திருக்கிறாரு. ஏன்னா காலையிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவங்க அவருடைய உறவினர்கள் வீடு முழுக்க வருமான வரித்துறை ரைடு போயிருக்கிறது. சர்ப்ரைஸ் ரைடு அப்படின்னு சொல்லப்படுது. அவருக்கே இன்னைக்கு தெரியாது ரைடு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு மதியானத்தில் இடைத்தேர்தலுக்கான தேதியும் அறிவிக்க இருக்கிறாங்க. இது எதற்காக தேதி மதியானம் அறிவிக்கப்படுது? காலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து ரைடு வரணும். ஒரு சில வாரங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நண்பரான சேலம் இளங்கோவன் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ரைடு வந்தாங்க. அடுத்த சில நாட்கள்லேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் சாஃப்ட் டோனாக மாற்ற தொடங்கினார். அதிமுக மீது விமர்சனங்கள் எல்லாம் வைக்கலை. பெரிய அளவுக்கு கிட்டத்தட்ட சரண்டரான அளவுக்கு அதிமுக வந்து செயல்பட்டதை நம்ம பார்த்துருக்குறோம். அம்பேத்கர் விவகாரத்திலையுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை நேரடியாக கண்டிக்காமல் ஜெயக்குமாரை வச்சு கண்டிச்சதை பார்த்துருக்குறோம். சட்டசபையிலையும் பெரிய அளவுக்கு எதையுமே பேசலை. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ரைடு சட்டசபைக்கு வராமல் தவிர்த்திருக்கிறாரு. நேற்றைக்கு சட்டசபைக்கு வந்தவர் யார் இந்த சார் அப்படிங்கிற பேட்ஜோட வந்து பெரிய அளவுக்கு போராட்டம்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு அமைதி காக்குறாங்க. இதற்கு பின்னணியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டத்தை பாஜக நடத்த இருக்குது. அதுக்கு அதிமுக ஒத்துழைக்கணும், எடப்பாடி ஒத்துழைக்கணும். அப்படி ஒத்துழைக்கலை அப்படின்னா அவர் மீது ரைடு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது ஒரு புறம் இந்த ரைடை வச்சு மிரட்டுறாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தேர்தல் ஆணையம் வந்து ஓபிஎஸ்ஸையும் அழைத்தது சின்னம் விவகாரம் தொடர்பாக. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னா இந்த பழைய கேஸெல்லாம் தோண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவங்க ஏன் எடப்பாடி பழனிசாமியவே கைது செய்து உள்ளே வைக்கிறது தான் திட்டம். அப்போ அதிமுக கட்சியை ஒன்று எஸ்பி வேலுமணி கையில், இல்லை சசிகலா, ஓபிஎஸ், இல்லைனா டிடிவி கையில், இல்லை இந்த 3 பேரை 4 பேரையும் ஒன்றா சேர்த்துட்டு யாராவது ஒருத்தர் கையில் கொடுத்து பாஜக கூட்டணி வச்சு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறது தான் திட்டம், பாஜகவினுடைய திட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தனிச்சு நின்னா ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. அதிமுக போன்ற ஒரு பெரிய கட்சி கூட நின்னா மட்டும்தான் அவர்களால் வெற்றி பெற முடியுமே தவிர, தனிச்சு நின்னாலோ இல்லை மற்ற சிறிய கட்சிகளை வந்து உடனே சேர்த்துக்கிட்டு நின்னாலோ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ அதனால தான் இன்றைக்கு அதிமுகவை கூட்டணிக்கு இழுக்கணும், அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துழைக்கணும், அப்படி ஒத்துழைக்கலை அப்படின்னா அதற்கான செக்கு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை தாண்டி இதற்கு பின்னணியில் இன்னும் பல்வேறு விஷயங்கள் சொல்லப்படுது. என்ன மாதிரியான கால்குலேஷன் இதில் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2021 சட்டமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் நடந்த இடைத்தேர்தல், அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் பாஜக வந்து களமிறக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 2021 இந்த இடத்துல EVKS Elangovan அவர்களுடைய மகன் காங்கிரஸ் கட்சி சார்பில் திருமகன் ஈவேரா அவர்கள் வந்து போட்டியிட்டு இருக்கிறாங்க. அவர் போட்டியிட்டு அப்போ தமிழ் மாநில காங்கிரஸுக்கு வந்து இந்த தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டது. அப்போ வந்து பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், அதிமுக எல்லாருமே கூட்டணியில் இருக்கிறாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெறும் 8904 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் திருமகன் ஈவேரா அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. எதிர்த்து வெற்றி பெற்றது யார், எதிர்த்து நின்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் யுவராஜ் அப்படிங்கிறவர் நின்றிருக்கிறாரு. அவர் திருமகன் ஈவேரா கிட்ட தோத்து போயிருக்கிறாரு. பட் இரண்டு பேருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம் அப்படிங்கிறது 8900 வாக்குகள் தான். ஸோ இப்போ இந்த அடிப்படையில் பிஜேபி அதிமுகவுக்குன்ற ஒரு செல்வாக்கு அங்கே இருக்குது. அதனால் அதிமுக ஆதரவு கேண்டிடேட் யார் அங்கே நின்னாலும் வெற்றி பெற முடியும், டஃப் ஃபைட்டு திமுக கொடுக்க முடியும் அப்படிங்கிற கணக்கில் இப்போ வந்து டெல்லி வந்து கணக்கு போட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு தகவல். ஏன்னா இப்போ இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ஆளுங்கட்சி, ஒரு ஆளுங்கட்சி இருக்குதுன்னா இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தோற்று போயிடுச்சுன்னா மிகப்பெரிய அளவில் ஆளுங்கட்சிக்கு வந்து கெட்ட பேர் வரும், ஒரு செட்பேக் வந்து உருவாகும் அப்படிங்கிறது. அதுவும் தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது அப்படிங்கிற நேரத்தில், இந்த நேரத்தில் ஆளுங்கட்சிக்கு கெட்ட பேர் வர்ற மாதிரி அவங்கள தோற்கடிச்சிட்டோம்னா நம்ம நம்ம ஸ்ட்ரென்த்தை காட்டலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. இன்னொரு புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் யாருடைய தயவுமே இல்லாமல் தன்னிச்சையாக நின்று ஈரோடு கிழக்கில் வெற்றி பெற்றிருக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ எங்கள் ஸ்ட்ரென்த் எவ்வளோ ஏறி இருக்குது, அதனால் கூட்டணிக்கு வர்றப்ப அதிகமான தொகுதிகளை வந்து அதிமுக கிட்ட பார்கெயின் பண்ணலாம், அதற்காக இப்படி ஒரு ரைடை வந்து நடத்துகிறாங்க அப்படின்னும் ஒரு செய்திகள் வந்து சொல்லப்படுகிறது. இப்போ என்ன கணக்கு அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, ஈரோடு கிழக்கில் வந்து அதிமுக போட்டியிடாது, தவெக போட்டியிடாது. சீமான் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சீமானுமே போட்டியிட போகிறதில்லன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ யாருமே போட்டியிடலை அப்படின்னா திமுக கூட்டணி சார்பில் இன்றைக்கு இதுக்கு அந்த இடத்த வந்து திரும்பவும் காங்கிரஸ் கட்சிக்கு தான் ஒதுக்க இருக்கிறாங்க.
EVKS இளங்கோவனுடைய மகன், இன்னொரு மகன் சம்பத் அவர்கள் தான் அங்கே நிற்க போகிறாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அறிவிப்பு வந்தாச்சு. இப்போ திமுக தரப்பில் சம்பத் நிற்கிறார் அப்படின்னா ஆப்போசிட்டில் அண்ணாமலை மட்டும்தான் நிற்க போகிறார். பாஜக தரப்பில் அண்ணாமலையை நிப்பாட்டுறதற்கு திட்டமிட்டிருப்பதாக தகவல் வருது. அண்ணாமலை நிப்பாட்டுறதை வச்சு ரெண்டு விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணலான்னு டெல்லி தலைமை நினைக்கிறதாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒன்று அண்ணாமலை ஜெயிக்கணும். ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா அதிமுகவோட கூட்டணியை வச்சு திமுக கூட்டணிக்கு வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம். இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ஒட்டுமொத்த கேம்பெயினையுமே கட்டமைச்சிடலாம் அப்படிங்கிற முயற்சி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக இவர் அண்ணாமலை வந்து ஜெயிக்கலை அப்படின்னா அவரை இதோட மூட்டை கட்டி தலைவர் பதவியிலேருந்து காலி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசைன்மெண்ட்டை தான் அண்ணாமலைக்கு கொடுத்திருப்பதாக சொல்கிறாங்க. இன்னொரு புறம் செந்தில் பாலாஜி அவர்களையும் இதில் முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களை கிட்டத்தட்ட சிறைக்கு அனுப்புனதில் அண்ணாமலைக்கு முக்கியமான பங்கு இருக்கும். ஏன்னா அண்ணாமலை தான் சொல்லி வச்சு செந்தில் பாலாஜியை சிறைக்கு அனுப்பிட்டாருன்னு சொல்லிட்டு பாஜக காரர்கள் வந்து பெருமையாக பேசிக்கிட்டதை பார்க்குறோம். கடந்த EVKS Elangovan அவர்களுடைய அந்த இடைத்தேர்தல் கிட்ட பார்த்தீங்கன்னா முத்துசாமி அவர்களும், அமைச்சர் முத்துசாமி அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய கரத்தில் தான் அந்த இடைத்தேர்தலுக்கான பொறுப்பு கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 1,00,000 வாக்குகளுக்கு மேலே வந்து EVKS Elangovan அவர்கள் பெற்றார். அவருக்கு எதிர்த்து நின்னவர் ஏடிஎம்கேவை சார்ந்த தென்னரசு. தென்னரசு அவர்கள் பெற்ற வாக்கு வெறும் 43,819 வாக்குகள் தான். கிட்டத்தட்ட 62,000 வாக்குகளுக்கு மேலே பெற்று வெற்றி பெற்றார் EVKS Elangovan. 66.82% வாக்குகளை பெற்றார். அதற்கு மிக முக்கிய காரணம் முத்துசாமி அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய களப்பணி தான் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ மிகப்பெரிய அளவில் டஃப் இருக்குது இந்த இடைத்தேர்தலில் அப்படின்னு தான் சொல்லப்படுது. திமுக ஆளும் கட்சிகளுடைய கூட்டணி வந்து இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான தேர்தலாக பார்ப்பாங்க. ஏன்னா சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு இடைத்தேர்தல் அப்படின்னா அவ்வளவு சாதாரணமாக இதை விட்டு கொடுத்துட மாட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த பக்கம் அதிமுக தனியாக நிற்கிது, தவெக தனியாக நிற்கிது, சீமான் தனியாக நிற்கிறாரு, பிஜேபியும் தனியாக நிற்கிதுன்னா ஓட்டுகள் செதறும் அப்படிங்கிறப்ப பிஜேபியால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த இடத்த வந்து ஒரு விஷப்பரிச்சை மாதிரி தான் பார்க்குறாங்க. இதில் வந்து முழுக்க முழுக்க நம்ம தனியாக ஒரு ஆளை மட்டும் நிப்பாட்டிட்டு மற்றவர்கள் எல்லாம் மறைமுகமான ஆதரவை கொடுத்துட்டு இதில் எப்படி ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா பிஜேபி தரப்பில் மிகப்பெரிய அளவில் காசை இறக்குறதுக்கும் திட்டமிட்டிருப்பதாக சொல்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அவர்கள் தரப்பில் தான் இருக்குது, விசாரணை அமைப்புகள் அவர்கள் தரப்பில் தான் இருக்குன்றப்ப இன்னைக்கு திமுக கூட்டணி சார்பில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவர்களை முழுக்க முழுக்க கட்டவிழ்த்து விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு திட்டமும் போட்டுக்கிறாங்க. ஸோ அதற்கு edappadi palanisamy அவர்களோ அதை சம்மந்தப்பட்ட ஆட்களோ வந்து தடங்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு இந்த ரைடு நடந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா பின்னாடியில் மிகப்பெரிய அளவில் காய் நகர்த்துறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எப்படி கர்நாடக மாநிலத்தில் வந்து காங்கிரஸ் கட்சி அப்போ பிஜேபி தான் ஆட்சியில் இருக்குது. ஆனால் டிகே சிவகுமாருடைய சகோதரர்கள் அவர்களுக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல முழுக்க ரைடு பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இப்போ இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்கள் தரப்பில் ரைடு போகிறாங்க. அது மற்ற அமைச்சர்களுடைய பழைய வழக்குகள் எல்லாமே இப்போ தீர்ப்புக்கு வர்ற மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் ஒரே ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டரில் பார்க்குறப்ப எப்படியாவது ஏதாவது ஒரு கேப் கிடச்சிட்டா அதில் வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிடணும். பிஜேபி வந்து இங்கே வலுவாக இருக்குது, பிஜேபி ஸ்ட்ராங்காக உருவாயிருச்சு, திமுக கூட்டணி வந்து கொஞ்சம் வலுவிழந்துட்டாங்க அப்படிங்கிறத தேர்தலுக்கு முன்பு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் எஸ்டாப்ளிஷ் பண்ணிடணும்னு நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி பெரிய அளவுக்கு அவர்களுக்கு எதிராக ஆன்டி இன்கும்பன்சி அப்படிங்கிறது இல்லை, மாறாக ப்ரோ இன்கும்பன்சி தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து அவருக்கு உயர்ந்திருக்கிறது. அதுவும் கிராமப்புறங்களில் வந்து பயங்கரமான ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்ததை விட அதிகமான வாக்கு வங்கி வந்து இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பெண்களை மையப்படுத்தி கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள் மூலமாக உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படியே விட்டுட்டா 200க்கு மேலே நிச்சயமாக திமுக அணி ஜெயிச்சிரும் அப்படிங்கிற பயத்தில் தான் இப்போ தீவிரமாக வேலை செய்ய களமிறங்கி இருக்கிறாங்க. இப்போ ஒரு பக்கம் அண்ணாமலையா செந்தில் பாலாஜியா அப்படிங்கிற ஒரு விஷயமும் போய்கிட்டு இருக்குது. இன்னொரு புறம் வந்து திமுகவா அதிமுகவா, திமுக கூட்டணியா இல்லை அதிமுக பாஜக கூட்டணியா அப்படிங்கிறதும் உருவாகிருக்குது. இந்த தேர்தலை பொறுத்து தான் 2026க்கான தேர்தலில் எதிர்க்கட்சிகள் அமைக்க போகிற கூட்டணியும் அமையும் அப்படிங்கிற ஒரு வியூகமும் இதில் இருக்குது. ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.